ஒரு சில மெசேஜுங்க மறைக்கிறதா இல்லை சொல்ல முடியாத உண்மையா? இந்த கதை ஒரு உயிர் போனதுக்கு பிறகு அந்த மெசேஜை பற்றி. ஆனால் அது யாரோட நினைவுலையும் இல்லை. நம்ம எல்லோருக்கும் ஒரு முக்கியமான நினைவாக இருக்கலாம், எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி. கதையோட தலைப்பு அவளோட கடைசி எஸ்எம்எஸ். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by SBO digital marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கதாநாயகன் விக்னேஷ். அவனுக்கு ஒரு 27 வயசு, ஒரு IT job, ரொம்பவே பிஸியாக வாழ்கிறவன் தான். அவனோட காலேஜ் ஃப்ரெண்டு நிஷா ரொம்ப க்ளோஸு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சரில் இறந்துட்டா. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு ரொம்ப க்ளோஸு. ஆனால் அவங்களுக்கு லாஸ்ட் ஸ்டேஜில் கேன்சர் இருக்கும்போது விக்னேஷால் பார்க்கவே முடியல, நேரம் இல்லைன்னு பார்க்கவே போகல. இருந்தாலும் அந்த guilty ஃபீலிங் இருக்குது. இருந்தாலும் வேலைன்ட்டு தள்ளி போட்டாச்சு. ஒரு நாள் இரவு நேரம், நைட்டு நேரம் 10:30க்கு அவன் ஃபோனுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. SMS from Nisha அப்படின்னு. நீ வந்திருந்தா எனக்கு சந்தோஷமாக இருக்கும் தோழா, நான் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ட்டு அந்த கடைசி நொடிகள் அனுப்புனது பல நொடிகள் கழித்து வந்துச்சு மெசேஜ். அவனுக்கு ஷாக்கு, இவளோட சிம் நம்பர் ஒர்க்கிங்கில் இல்லையே. அவன் சிம் செக் பண்ணான், டிஸ்கனெக்ட்னு வந்துச்சு. பழைய மெசேஜுன்னு நினச்சான். ஆனால் that SMS received time just now அப்படின்னு வந்தது. அவனோட கையில் நடுக்கல், மனசு கில்ட்டி. நீ வந்திருந்தா அப்படிங்கிற அந்த வார்த்தை அவனை சுட்டுது. யாருக்காக இருந்தாலும் அந்த வார்த்தை சுடும்ல, நீ வந்திருந்தா அப்படிங்கிற வார்த்தை. ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தர் மேலே வைக்கிற நம்பிக்கை, பாசம், யதார்த்தமான நம்பிக்கை, அது ஏமாந்திருச்சு. அவனுக்கு தெரியாமல் நிஷா இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். கேட்டில் இருக்கிற செக்யூரிட்டி அவனை பார்த்துட்டு சொன்னான், தம்பி நீங்கள் தானே இந்த விக்னேஷ் அப்படின்னோடனே, ஆமாங்க ஐயா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டான். அவங்க உங்களை பற்றி நல்லா நாளாக பேசுனாங்க நிஷா அப்படின்னு சொன்னான். உங்களுக்கு ஒரு டைரி கொடுக்க சொன்னாங்க. டைரியில் ஒரு கடைசி பேஜ், நான் போன பிறகு அவன் வந்து என்ன அழுவான்னு நம்புகிறேன்.
ஆனால் நான் வாழ்ந்தேன்னு யாராவது நம்பினா போதும் அப்படின்னு நிஷா எழுதியிருந்தான். யாருக்காக இருந்தாலும், எந்த ஒரு மனிதருக்காக இருந்தாலும், நம்ம பிறந்தா நம்மளை யாராவது நினைக்கணும், மனசில் வச்சுருக்கணும், அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு போகணுன்னு தான் நினைப்போம். அப்படி தான் ஒரு சாதாரண மனிதனாக நிஷாவும் நினச்சாங்க. அந்த கதையில் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் யாரையுமே புறக்கணிக்காதீங்க. அது ஒரு நாள் உங்கள் guilty memory ஆகலாம். ஒருத்தவங்க மேலே நீங்கள் தப்பு பண்ணதாக கோபமாக இருக்கலாம், இல்லை பிடிக்காம கோபமாக இருக்கலாம், இல்லை வேலை இல்லாமல் வேலை இருக்குது அப்படின்னு பார்க்காம இருக்கலாம். ஆனால் ஒரு செகண்டு நின்று யோசித்து அவங்கள பாருங்கள். ஏன்னு கேட்டாலே பாதி பிரச்சனை தீர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதை நின்று நிதானமாக கேட்டால் முழு பிரச்சனையும் தீர்ந்துது. முதல்ல யாரையுமே புறக்கணிக்காதீங்க. அது ஒரு நாள் உங்கள் guilty மெமரியாகவே ஆயிடும். உணர்ச்சிக்கு நேரம் கிடைக்கணும், இல்லைன்னா ஒன்றுமே லேட்டாகிடும். உணர்ச்சி இல்லைன்னா வேஸ்ட். எமோஷ்னல் மரக்கட்டைக்கு கூட எமோஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க, மனிதனுக்கு இருக்காதா? உணர்ச்சி இருக்கணுங்க. நீங்கள் மிஸ்டு காலில் எதிர்பார்ப்பை கவனிக்கணும். ஒருத்தர் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க, மிஸ்டு கால் விட்றாங்கன்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒன்று சொல்ல வராங்க, உங்கள்கிட்ட அன்பை எதிர்பார்க்குறாங்க, இல்லை ஆறுதல் எதிர்பார்க்குறாங்கன்னு அர்த்தம். எல்லாமே எல்லோரும் காரணத்துக்காக கூப்பிட மாட்டாங்க. நம்ம மேலேயும் பாசம் வச்சவங்க நம்மக்கிட்டையும் சொல்லாமல் சில விஷயம் இருப்பாங்க. சொல்லணும்னு நினைக்கும் போது கால் பண்ணால் எடுங்க. ஏன்னா சில கால் மறுபடியும் வராது.